அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது TNTET-2025 எழுதிய தேர்வர்களுக்கான முதல் தாள் மற்றும் இரண்டாம் தாள் தேர்வு முடிவுகள் மற்றும் மதிப்பெண் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வு எழுதிய தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் சென்று எவ்வாறு தங்களுக்கான மதிப்பெண்களை தெரிந்து கொள்வது, தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. 2025ஆம் ஆண்டிற்கான ஆசிரியர் தகுதி தேர்வானது 15/11/2025 அன்று முதல் தாள் மற்றும் 16/11/2025 அன்று இரண்டாம் தாள் நடைபெற்று முடிந்தது. அந்த தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கான தேர்வு முடிவுகள் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 4,25,000க்கும் மேற்பட்ட தேர்வர்கள் இந்த தேர்வுகளை எழுதினார்கள். குறைக்கப்பட்ட தகுதி மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது தமிழக அரசு அரசாணையின் அடிப்படையில் குறைக்கப்பட்ட தகுதி மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, சீர்மரபினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 55% 50%, பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர்களுக்கான குறைந்தபட்ச மதிப்பெண் 55% 40%, பொது பிரிவினருக்கான மதிப்பெண்கள் ஏற்கனவே இருந்தவாறு 60% தொடரும் எனவும் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது மதிப்பெண் பட்டியல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வெழுதிய தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் சென்று தங்களுக்கான தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.trb.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரப்பூர்வ இணையதளம், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இங்க வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இதுல கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. 30/1/2026 அன்று வெளியிடப்பட்ட notification, release of result teachers eligibility test TN TET paper 1 and 2 அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இந்த நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ள டீடைல்ஸ் இதுல கொடுத்திருக்காங்க. பப்ளிகேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் அந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. 15/11/2025 அன்று TN TET paper 1 மற்றும் 16/11/2025 அன்று TN TET paper 2 ஆகிய தேர்வுகள் நடைபெற்று முடிந்தது. இதற்கான ஜெனரல் கேட்டகரி, அதாவது OC 90 மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். BC, BCM, MBC, DNC and person with disability இவர்களுக்கான மதிப்பெண் 75% எடுத்தவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாகவும், SC ST தேர்வர்கள் 60 மதிப்பெண் எடுத்தவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் கருதப்படுவார்கள். அந்த மாதிரி நோட்டிபிகேஷன்ல கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு இங்க கீழே வந்தீங்கன்னா பிரஸ் நியூஸ் கொடுத்திருக்காங்க. Click here for final answer key, master question papers அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதாவது உங்களுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ வேணும்னா இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி உங்க ஆன்சர் கீயை நீங்க பார்த்துக்கலாம். கீழே கொடுத்திருக்காங்க click here to view Examination result அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி notification 3/2025 Tamilnadu teachers eligibility test notification number 3/2025 TET paper 1 மற்றும் TET paper 2 mathematics and science, TET paper 2 social and science அந்த மாதிரி மதிப்பெண் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இதுல சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்க லாங்குவேஜை செலக்ட் பண்ணி நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி மதிப்பெண் விவரங்கள் ஓப்பன் ஆகும். Teachers recruitment board TN TET 2025 paper 1 result roll number order வைஸாக கொடுத்துருக்காங்க. Examination date 15/11/2025, date of release of result 30/1/2026, mode of examination OMR based exam, language Tamil, maximum marks 150 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல serial number, roll number, community கொடுத்துருக்காங்க, மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க, ரிசல்ட் ஸ்டேட்டஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இனவாரியாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, சீர்மரபினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் 50% மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது 75 மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். SC ST category 40% மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது 60 மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பொது பிரிவினருக்கு 60%, அதாவது 90 மதிப்பெண் எடுத்தவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். இங்கே கொடுத்திருக்காங்க result status qualified, not qualified அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்க ரோல் நம்பரை செக் பண்ணி ரிசல்ட் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தான் TET paper 2 mathematics and science, social and science அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதுலயும் நீங்க உங்க லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி மதிப்பெண் விவரங்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Roll number, community, marks, result details எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல குவாலிஃபைடு, not qualified அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. வெற்றி பெற்றவர்கள் குவாலிஃபைடாக கருதப்படுவார்கள். வெற்றி பெற்றவர்களுக்கான அடுத்த கட்ட நேர்முக தேர்வானது பின்னர் அறிவிக்கப்படும். ஆகவே 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு முதல் தாள் மற்றும் இரண்டாம் தாள் எழுதிய தேர்வர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது தேர்வு முடிவுகளை, மதிப்பெண்களை, தகுதி விவரங்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.